क्या हो जातेंगे जा। Hi hi zeeya's kitchen, நான் live வந்திருக்கேன். யாராவது இருக்கீங்களா? ஒருத்தர் வந்திருக்காங்க, ஒருத்தர் யாரோ வந்திருக்காங்க. Senthilkumar, hi hi Senthilkumar. சொல்லுங்க, ஏதாவது அட்டை விவரங்கள் ஏதாவது இருந்தா கேளுங்க, இல்ல வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தாக்கா கேளுங்க. லைவ் மூணு பேர் வந்திருக்காங்க. நிறைய அட்டை டீட்டெயில்ஸ்லாம் நிறைய பேர் வந்து கேக்குறீங்க. இன்னைக்கு கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா அட்டைக்காக என்கொயரி வந்து கால்ஸ் வந்து வந்திருந்தது. ஆஹ் நான் வந்து இப்ப பாத்தீங்கன்னா அட் பிரசன்ட் வந்து அட்டைகள் வந்து இப்ப போடுறது கிடையாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறதுனால, நம்ம மெயின் பிஸ்னஸ் வந்து பாத்தீங்கன்னா ஹோட்டல் தான். ஹோட்டல் வச்சிருக்கிறதுனால என்னால வந்து அட்டை பிஸ்னஸ்ல வந்து கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியல. அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு அட்டை வியாபாரங்கள் ஏதாவது வேணும் அப்படின்னாக்கா கேளுங்க, நான் சொல்றேன். எந்தெந்த அட்டைகளுக்கு என்னென்ன அளவுகள் போடணும், என்ன கவர்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னா சொல்லுங்க. செந்தில்குமார், எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க? எந்த ஊர்ல இருந்து நீங்க பேசுறீங்க? ஹாய் செந்தில்குமார். மூணு பேர் லைவ்ல இருக்கீங்க. யார் யாருன்னு தெரியல, கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா வந்து வேற ஏதாவது பிசினஸ் ரிலேட்டடா ஏதாவது கேள்விகள் இருந்தாக்கா கேளுங்க, என்ன கேளு என்கிட்ட கேளுங்க, நான் சொல்றேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதாவது இந்த பிஸ்னஸ் ரிலேட்டடா இல்லை இப்ப நல்ல விஷயங்கள்லாம் நம்ம சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சேனல்ஸை வந்து அந்த அளவுக்கு யாரும் வந்து பாக்குறது கிடையாது. நிறைய கேள்விகள் வந்து கேக்குறாங்க. நான் வந்து லைவ் வந்து இந்த டைம்க்கு தான் வர முடியும், அந்த டைம்க்கு தான் வர முடியும்லாம் என்னால வந்து கரெக்டா சொல்ல முடியாது. வேலை வேலை பளு காரணமா லைவ் வந்து என்னால ப்ராப்பரா வர முடியல. அதுதான் வந்து நான் சொல்றேன்.
கேள்விகள் கேக்குறீங்க. இல்லைன்னா வந்து கம்யூனிட்டி டேப்ல வந்து நான் வந்து மென்ஷன் பண்றேன், என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு வேணா நான் கேட்கறேன். கம்யூனிட்டி டேப்ல வந்து நான் கேட்கறேன், என்ன மாதிரி வீடியோஸ் வேணும், எதை பத்தின வீடியோஸ் உங்களுக்கு அதிகமா வர்றேன் நிறைய. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வேலை பளு காரணமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹெல்த்தையும் நம்ம பார்த்தாகணும். நம்ம ஹெல்த் நல்லா இருந்தாதான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து சரியா வரும். இல்லைன்னா எதுவும் பண்ண முடியாது. அதாவது இந்த உலகத்துல ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சு ஏதோ என்னன்னு தெரியல, ஏதோ ப்ராப்ளமா இருக்கு, ரீகனெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. ஏதோ ஏதோ என்னன்னு தெரியல, ஏதோ ப்ராப்ளமா இருக்கு, ரீகனெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. ஏதோ சம் ப்ராப்ளமா இருக்கு. நிறைய வந்து வந்து நம்மளுடைய ஹெல்த் நல்லா இருக்குங்க. வேலை வேலைன்னு பார்த்தோம்னா நம்ம ஹெல்த் வந்து கெட்டு போயிடும். அது எனக்கே நல்லா தெரியுது. நான் வந்து ஹோட்டல் பிஸ்னஸ் வந்து ரொம்ப வந்து எனக்கு வேலை அதிகம். அதனால இன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு உடம்பு கொஞ்சம் நல்லா இல்லை, கொஞ்சம் வந்து நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு வந்து ஹோட்டலுக்கு வந்து நான் லீவ் விட்டாச்சு. ஏன்னா ரெஸ்ட் எடுத்துக்கணும் நம்ம. ரொம்ப வந்து என்னன்னு தெரியல, ஏதோ சம்திங் ப்ராப்ளமா இருக்கு. ஏதோ ஏதோ ப்ராப்ளமா இருக்கு போல இருக்கு. ரெண்டு வாட்டி அப்படியே சுத்திட்டே இருக்கு, ரீகனெக்ஷன் ரீகனெக்ஷன்ட்டு வருது. கேள்விகள் கேட்கறவங்க கேளுங்கம்மா. கேள்விகள் ஏதாவது கேட்கணும் அப்படின்னா கேளுங்க. யாருக்காவது ஏதாவது கேள்விகள் வேணும்னா கேளுங்க. இப்ப நான் சொல்றேன். zeeya's kitchen வந்து live வந்திருக்கேன். சொல்லுங்க, ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இது ஒரு வருமானத்துக்காக நம்ம யூடியூப் ஸ்டார்ட் பண்றோம்னா ரொம்ப பொறுமை வேணும். யூடியூப்லாம் வந்து நம்ம ரன் பண்றோம் அப்படின்னா ரொம்ப பொறுமையா தாங்க இருக்கணும். இதை நம்பிலாம் வந்து இதுல இருந்து நமக்கு வருமானம் வரும் அப்படின்னாக்கா அப்படிலாம் நம்ப கூடாது. ஒரு சிலருக்கு வந்து யூடியூப் வந்து உடனே வந்து சக்சஸ் ஆவாங்க. ஒரு சிலரால உடனே சக்சஸ்லாம் ஆக முடியாது. நிறைய பேர் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி பாதியிலே வந்து யூடியூபே வேண்டான்னு சொல்லி போனவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அது எதுக்காக நான் இப்பதான் உணர்றேன். ஏன் தெரியுமா? யூடியூப் வச்சு ரன் பண்றது வந்து நமக்கு மன உளைச்சல் தாங்க அதிகமா இருக்கும். யூடியூபால நம்ம ரன் பண்றோம், வியூஸ் போகல, நம்ம வீடியோ வந்து வியூஸ் போகல, இல்ல சப்ஸ்கிரைபர்ஸ் வரல, அதுக்கெல்லாம் நமக்கு வந்து போகலன்னா மன உளைச்சல் அதிகமாக தான் இருக்கும். மொக்கையா இருக்கும், ஒண்ணுமே இருக்காதுங்க. அவங்க சேனல்லாம் போய் பாருங்க, எவ்வளோ வியூஸு எவ்வளோ இதுவா இருக்குன்ட்டு. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு மனசு கஷ்டமா இருக்கும். அதனால வருங்காலத்துல வந்து யூடியூப்பை வச்சுதான் நான் சம்பாதிக்க போறேன் அப்படிங்கிறவங்க பண்ணுங்க, பண்றது தப்பு கிடையாது. பொறுமையா இருக்கணுங்க. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் பொறுமையா இருக்கும். ஒரு சிலருக்கு உடனே தூக்கி கொடுக்கும், ஒரு சிலருக்கு வந்து அஹ் கொஞ்சம் நாள் ஆகுங்க. ரொம்ப பொறுமையா இருக்கணும், அப்பதான் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா இல்லை. இப்பெல்லாம் பாருங்க, நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு வருஷம் ஆகுதுங்க. ஆனா எனக்குன்னு சொல்லி எந்த குரோத்துமே கிடையாது. குரோத் கிடையாதுன்னா ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா எப்படி வீடியோஸ் போடணும், என்ன போடணும் அப்படிங்கிறது தெரியாது. இன்னொன்னு வந்து எடிட்டிங் தெரியல. சரி, அதெல்லாம் கத்துக்கிட்டு நம்ம வந்து போட்டோம். அஹ் போடும்போது வந்து நம்ம மெயினா வந்து ஹோட்டல் பிசினஸ் அப்படிங்கிறதுனால இதுக்கு நமக்கு வந்து வீடியோ போடுறதுக்கு நேரம் கிடையாது. எடிட் பண்ணணும், வீடியோ எடுக்கணும், எடிட் பண்ணணும், அதுக்கு நேரம் கிடையாது. நான் நல்லாவே குக் பண்ணுவேங்க, எனக்கு நல்லா குக் பண்ண வரும். ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் முதலிடம் கொடுக்கறது என்னுடைய ஹோட்டல் தொழிலுக்கு தான். அதுக்கப்புறம் தான் யூடியூப். யூடியூப் வந்து யாருக்கு கை கொடுக்குன்னா, சும்மா வேலையே இல்லாம இருக்காங்க பாத்தீங்கன்னா, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் யூடியூபையே நினைச்சுக்கிட்டு யூடியூப்ல வீ வேலை போட்டு யூடியூப்ல வீடியோ போட்டுட்டு ஓகே வந்தா தெரியல. நாற்பத்தி ஒன்பது நிமிஷம் போகுதுங்க, அதுக்கு மேல வந்து இதாகல. வெளியில போயிட்டு வரலான் இருக்கேன். கமெண்ட் பண்ணுங்க, யாராவது கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது கமெண்ட் பண்ணாதான் வந்து லைவ் வந்து கண்டினியூ ஆகும் போல இருக்கு. இல்லைன்னா கமெண்ட் பண்ணலனாக்கா லைவ் வந்து கண்டினியூ ஆகாதுன்னு நான் நினைக்கிறேன். நாலு பேர் தான் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. பாக்குறேன், திரும்ப வந்து ரீகனெ ரீகனெக்டட் அப்படின்னு வந்துச்சுன்னா இந்த லைவ்ல இருந்து நான் வெளியில போயிட்டு திரும்பவும் தான் நான் வந்து லைவ்ல இருந்து உள்ளார வருவேன். யாருக்கெல்லாம் கேள்விகள் கேட்கணுமோ கேளுங்க. கேள்விகள் இருந்தாக்கா கேளுங்க. நிறைய பேர் இப்ப வந்து லைவ் வந்திருக்கேன், யாருக்காவது கேள்விகள் இருந்தாக்கா கேளுங்க, நான் பதில் சொல்றேன். அதாவது ஒன்னே ஒண்ணு என்னன்னாக்கா, டங்கு டங்குன்னு ஆடுறவங்களுக்கு அதுக்கு தாங்க இந்த யூடியூப்லாம் வந்து ரசிச்சு பாக்குறாங்க. நம்மள மாதிரி நல்ல வீடியோ எல்லாம் போடுறவங்களுக்கு எல்லாம் யாரும் ரசிச்செல்லாம் பாக்குறது கிடையாது. அட்டை விவரங்கள் தேவைப்பட்டா சொல்லுங்க. யாருக்காவது அட்டை விவரங்கள் வேணுமா? இல்ல வந்து வேற ஏதாவது எனக்கு வந்து கம்யூனிட்டி டேப்ல வந்து நான் போஸ்ட் பண்றேன், என்ன மாதிரி வீடியோஸ் வேணும்னு நீங்க சொல்லுங்க எனக்கு. நான் வந்து கம்யூனிட்டி டேப்ல போஸ்ட் பண்றேன், என்ன மாதிரி வீடியோ வேணும் உங்களுக்கு? அட்டை வீடியோ வேணுமா இல்ல குக்கிங் வீடியோ வேணுமான்னு நான் கேக்குறேன். அதுல நீங்க வந்து கேளுங்க, என்ன மாதிரி வீடியோஸ் வேணுமோ நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது கேள்விகள் இருந்தாக்கா கேளுங்க. வேற ஏதாவது கேள்விகள் இருந்தாக்கா கேளுங்க. யாருக்காவது ஒருத்தர் தான் வந்து மூணு பேர் வந்து லைவ்ல இருக்காங்க.
ஹெல்த் ஹெல்த் வந்து நம்ம எல்லாருமே நல்லபடியா பார்த்துக்கணும். ஹெல்த் இஷ்யூஸ் வந்து வந்துருச்சுனாக்கா நமக்கு யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. நம்மள நம்ம தான் பார்த்துக்கணும். டிப்ரெஷன் இல்லாம பார்த்துக்கணும். மெயினா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு வந்து மன உளைச்சல்ங்கிறது இருக்கக்கூடாது. இந்த மன உளைச்சல் வந்தாலே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களால எந்த வேலையுமே சரியா பார்க்க முடியாது. அதனால டிப்ரெஷன் இல்லாம பாத்துக்கோங்க. டிப்ரெஷன் இல்லாம நம்ம செய்யக்கூடிய வேலைகள் வந்து நம்மள நம்ம தான் கூல் பண்ணிக்கணுங்க. எனக்கு தெரிஞ்சு நான் ஒன்னே ஒண்ணு சொல்லுவேன், நம்மள நம்ம தான் கூல் பண்ணிக்கணும். நமக்கு மோட்டிவேஷனல் யாருன்னா நம்ம தான். நான் வந்து அப்படிதான் நினைச்சுக்குவேன். எனக்கு நான் தான் மோட்டிவேட் பண்ணிக்குவேன். எனக்கு ஒண்ணும் ஆகாது, நம்ம பாத்துக்கணும், உடம்ப பாத்துக்கணும் அப்படிதான் நான் நினைப்பேன். இன்னொரு விஷயம், நமக்கு நம்ம தான் மோட்டிவேட் பண்ணணும். அவன் இது சொல்றான், நம்மளை பத்தி அவங்க அப்படி சொல்றாங்க, இவங்க இப்படி சொல்றாங்க அப்படிலாம் நினைக்க கூடாது. அப்படிலாம் நினைச்சாக்கா நம்மளால வாழவே முடியாது. அப்படிலாம் சொல்றாங்கன்னா அவங்க வந்து நம்மள டிமோட்டிவேட் பண்றாங்கன்னு அர்த்தம். நம்மள அவங்க டிமோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நினை அப்படிதான் நினைச்சுக்கணும். இன்னொரு விஷயம் நான் என்ன யோசிப்பேன்னா, ஆஹ் ஒரு சிலர் நம்மளை பார்த்து நீ அப்படி இருக்க இப்படி இருக்க அப்படின்லாம் வந்து பேசுவாங்க. அதெல்லாம் நான் கேரே பண்ண மாட்டேன். என் நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் செல்ஃப் கான்ஃபிடென்ட் தேவைங்க. என்ன அதாவது செல்ஃப் கான்ஃபிடென்ட்னா நமக்கு வந்து தன்னம்பிக்கை இருக்கணும் முதல்ல. மத்தவங்க ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லலாம், நமக்கு தன்னம்பிக்கை இருக்கணும். இப்ப நான் எடுத்துக்கோங்களேன், என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்திலே வந்து ரொம்ப அழகான பெண் யாருன்னு கேட்டா அது நான் தான். அழகான பெண் நான் தான். கடவுள் வந்து என்னை அழகாதான் படைச்சிருக்காரு. கை கால்கள் நல்லா கொடுத்துருக்காரு, நல்ல அறிவை கொடுத்துருக்காரு. கடவுள் வந்து நல்லா வந்து நமக்கு நல்ல ஃபேஸ் கொடுத்துருக்காரு. நம்ம யாருக்கிட்டையும் போய் நிக்கல. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்திலே ரொம்ப அழகான பெண்மணி யாருன்னு கேட்டாக்கா அது நான் தான். உலக அழகி யாருன்னு கேட்டா அது நான் தான். என்னதான் நான் சொல்லுவேன். இன்னொன்னு வந்து கேட்டீங்கன்னாக்கா என்னுடைய பிள்ளைகளை தான் நான் சொல்லுவேன். உலக அழகி உலக அழகன் அப்படின்னா என் பையன் என் பொண்ணு அப்படிதாங்க நம்ம சொல்லணும். நம்ம தான் நம்மளை மோட்டிவேட் பண்ணிக்கணும். வேற யாரும் வந்து நம்மள வந்து மோட்டிவேட்லாம் பண்ணவே மாட்டாங்க. நம்மள டிமோட்டிவேட் தான் பண்ணுவாங்க. நீங்க ஒரு விஷயம் ஒரு முன்னேற போறீங்க அப்படின்னாக்கா உங்களை முன்னேறவே விடக்கூடாது. இந்த உலகம் வந்து அப்படிதான் நினைக்கும். ஆஹா இவன் வந்து முன்னேறிடுவானோ அப்படின்னு நினைச்சு உங்களை வந்து டிமோட்டிவேட் பண்ணுவாங்க. இதென்ன அஹ் இதெல்லாம் என்ன ஒரு இது அப்படிலாம் சொல்லுவாங்க. சரிங்களா? பாராட்டுறதுக்கு ஒருத்தர் கூட வரமாட்டாங்க. உங்களை பாராட்டுறதுக்கு ஒருத்தர் கூட வரமாட்டாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா குறை சொல்லணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அஹ் உடனே வருவாங்க. ஆயிரம் நல்லது செஞ்சிருப்பீங்க ஒருத்தருக்கு, நீங்க ஒருத்தருக்கு ஆயிரம் நல்லது செஞ்சிருப்பீங்க. அஹ் ஆனா வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்களை அறியாமலே ஒரு தவறு செஞ்சிருப்பீங்க. அந்த தவறை தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பெருசா பேசுவாங்க. அதனால நான் நான் அதெல்லாம் நினைக்க மாட்டேங்க. யாரையுமே வந்து நான் குறையும் சொல்றது கிடையாது. நம்ம கரெக்டா இருக்கோமா, டிமோட்டிவேட் பண்றாங்க, அந்த பக்கமே நீங்க போகாதீங்க. உங்களை உங்களை தரக்குறைவா பேசுறாங்க, உங்களை உங்களை வந்து கேவலமா நினைக்கிறாங்க அப்படின்னாக்கா அங்க போகாதீங்க. நான் போக மாட்டேன், நான் போகவே மாட்டேன். நம்மளை தரக்குறைவா நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கே நான் போக மாட்டேன். கேவலமா பாக்குறாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கே போகக்கூடாதுன்னு நான் நினைச்சுக்குவேன். அப்படிதான் நினைச்சிட்டு நான் விலகிடுவேன், நான் விலகி வந்துருவேன். ஒரு சில இடங்கள்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சொந்த பந்தங்களே நம்மள வந்து பாத்தீங்கன்னாக்கா கேவலமா நினைப்பாங்க. ஒரு இவ வந்துட்டாளே அப்படின்னு கூட நினைக்கிறவங்க கூட இருப்பாங்க, சரிங்களா? அதனால அந்த இடத்துக்குலாம் நான் வந்து போக மாட்டேன். நான் என்ன தெரியுமா நினைச்சுக்குவேன், நம்ம வந்து போகக்கூடாது, இவங்களா நம்மள கூப்பிடுற காலம் வரும் அப்படின்னுட்டு அந்த காலத்துக்காக நான் வெயிட் பண்ணுவேன். நான் போக மாட்டேன். என்னை வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து நான் க நான் என்னை என்னை வந்து காயப்படுத்தி அனுப்பியிருப்பா அனுப்பியிருக்காங்க ஒரு சிலர். நான் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். காயப்படுத்திலாம் அனுப்பியிருக்காங்க. நான் என்னோட சொந்தமே வந்து பாத்தீங்கன்னா, நாங்க எவ்வளோக்கு எவ்வளவு உயிரா நினைச்சோமோ அந்த சொந்தமே வந்து பாத்தீங்கன்னா என்னை வந்து காயப்படுத்திருக்கு, புரியுதுங்களா? அந்த இடத்துல வந்து நான் அழுதுட்டுலாம் வந்திருக்கேன். ஆஹ் அழுதுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து அந்த இடத்துக்கே போகல. இன்ன வரைக்கும் நான் அவங்க வீட்டுக்கே நான் போகல அப்படிதான் நான் சொல்லுவேன். நான் என் என்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குங்க, ஒருத்தவங்க என்னை காயப்படுத்திட்டாங்க அப்படின்னாக்கா நான் அதுக்கப்புறமா அந்த இடத்துக்கு போகவே மாட்டேன். நீங்க என்ன பண்ணாலும் சரி, நான் அந்த இடத்துக்கு போகவே மாட்டேன். நானு அஹ் நம்ம இப்படி இருக்கிறனால தானே நம்மள இப்படி நம்மளை காயப்படுத்திருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு நான் வந்துருவேன். சரி அப்படியா இருக்கட்டும், நம்ம உங்க நான் உங்க வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு நான் நினைச்சுக்குவேன். அதனால நீங்க தன்னம்பிக்கையா இருங்க. நம்மள அவமானப்படுத்துற இடத்துக்கு நம்ம போக கூடாதுங்க. அது எப்பேற்பட்ட பெரியவங்களாவே பெரிய பணக்காரவங்களாவே இருந்தாலும் சரி, என்ன அவமானப்படுத்துற இடத்துக்கு நான் போகவே மாட்டேங்க. என்னையும் என் பசங்களையும் வந்து அவமானப்படுத்துற இடத்துக்கு நான் போக மாட்டேன். எனக்கு எனக்கு வந்து என் ரெண்டு பிள்ளைகள் ரொம்ப முக்கியங்க. நானு என் பசங்க தான் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே என்னுடைய ரெண்டு பிள்ளைகள் தான் என்னுடைய உலகம். அவங்க நல்லா இருக்கணும் அப்படிதான் நினைப்பேன். என்னை வந்து அந்த அளவுக்கு என்னையோ என் பசங்களையோ அவமானப்படுத்துனாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துக்கு நான் வந்து போகவே மாட்டேன். அவங்க என்னதான் பண்ணாலும் சரி நான் போக மாட்டேன். ஏங்க பிள்ளைகள்லாம் தவறுகள் செய்யதாங்க செய்வாங்க. ம மனுஷன் அப்படின்னு எடுத்துக்கோங்களேன், தப்பு செஞ்சாதான் அவன் மனுஷன். நம்ம என்ன ரோபோ எல்லாம் கிடையாது. ஹியூமன் பீயிங், அதாவது மனிதருங்கிறவன் வந்து தப்பு செய்வான் தான். அதை வந்து தெரிஞ்சு திருத்திக்கிறவன் நல்லா இருப்பான், திருத்திக்காதவன் வந்து கெட்டு போயிடுவான். இதுதான் ரெண்டு ரெண்டு உலக நியதி, ரெண்டு தான். தெரியாம தப்பு செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெரியாம தப்பு செய்யறாங்க அப்படின்னாக்கா அத வந்து அவன் திருத்திக்குவான். தப்பு செஞ்சுட்டு தெரியாம தவறு செஞ்சும் அதை திருத்திக்கல, திரும்ப திரும்ப தப்பு செய்யறான்னா அவன் கெட்டு போயிடுவான். அதுதான் அர்த்தம். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிதான் எடுத்துக்கோங்க. திருத்திக்கணும். தவறு செஞ்சாக்கா நம்மள வந்து திருத்திக்கணும். அதே போல ஒரு சிலர் நமக்கு சொல்றாங்களா, அந்த இடத்துல வந்து சரி ஓகே இனி இந்த மாதிரி நடக்காது அப்படிங்கிறத வந்து நம்ம தான் நம்மள வந்து திருத்திக்கணுங்க. நம்ம வாழ்க்கையை வந்து கரெக்டா கொண்டு போகணும். நம்ம நம்மள வந்து நாலு பேர் நம்மள நாலு விதமா பேசுற மாதிரி நம்ம வச்சுக்க கூடாது. நம்ம வாழ்க்கையை வந்து கரெக்டா நம்ம கொண்டு போகணும். அப்படிதான் நான் வந்து பாத்தீங்கன்னா நம்மள அவமானப்படுத்துற இடத்துக்கு நம்ம போக கூடாதுங்க. நம்மள ஒரு ஒன்ஸ் வந்து அவமானப்படுத்துறாங்க, நம்ம தொழிலை வச்சோ இல்ல நம்ம லைஃப வச்சோ இல்ல நம்ம லைஃப் பார்ட்னரை வச்சோ நம்மள வந்து கேவலப்படுத்துறாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துக்கு நம்ம போகக்கூடாது. புரியுதுங்களா? நம்ம குழந்தைகளை வச்சோ நம்மள வந்து அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு நம்ம போகக்கூடாது. நான் போக மாட்டேன், அவ்வளவுதான். எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா லைஃப்ல நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிதான் எல்லாருமே மூவ் ஆன் ஆகுறாங்க. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து லைஃப் வந்து நல்லா அமைஞ்சிரும், ஒரு சிலருக்கு வந்து லைஃப் வந்து சரியா அமையாது. புரியுதுங்களா? யாருக்கும் வந்து எந்த எந்த ஒரு இதுவும் கிடையாது. அவங்கவுங்களுடைய தலையெழுத்துன்னு நம்ம சொல்றோம் பாத்தீங்கன்னா, அந்த தலையெழுத்து தான். அது நல்லா இருந்தா எல்லாருமே வந்து பத்து பேர் இருக்காங்க என் கடைக்கு வந்து சாப்பிட வராங்க தாங்க. பத்து பேர் சாப்பிட வரும்போது அஞ்சு பேர் கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க. அந்த அஞ்சு பேர்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் ஹைஃபையா இருக்காங்க இருப்பாங்க. மூணு பேர் வந்து பாத்தீங்கன்னா மிடில் கிளாஸா இருக்கிறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரிதான் லைஃப்ங்கிறது அப்படிதான். என் கடைக்கு சாப்பிட வரவங்க பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு லவ்வர்ஸ் வருவாங்க. அவங்க பாத்தீங்கன்னா என் கண்ணு முன்னாடியே வந்து ரெண்டு பேரும் ஊட்டிக்குவாங்க. இந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து சரி கண்டும் காணாத மாதிரி நம்ம இருந்துடணும். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு தவறு சொல்லக்கூடாது. அவங்க வந்து லவ்வர்ஸ், அவங்க வந்து சின்ன வயசு லைஃப் வந்து அவங்க அப்படிங்கும்போது பார்ப்பாங்க. வேற யாருக்காவது கேள்விகள் இருந்தாக்கா கேளுங்க. கேள்விகள் இருந்தாக்கா கேளுங்கம்மா. வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேளுங்க. என்ன பிசினஸ் பண்ணலாம் அந்த மாதிரி கேள்விகள் இருந்தா கேளுங்க. மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்கணுமா கேளுங்க, நான் கொடுக்குறேன். எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மருத்துவ காப்பீடு எடுத்து வச்சுக்கோங்க. ஹெல்த் இன்சூரன்ஸ் கண்டிப்பா எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாருக்குமே நான் ஒரே ஒரு அறிவுரை தான் நான் சொல்லுவேன். எல்லாருமே ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ், நாற்பது வயசு நீங்க கடந்துட்டீங்க, இல்ல உங்கள்ட்ட பணம் இருக்கு அப்படின்னா ஒரு இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. கேள்விகள் இருக்கா? யாருக்காவது கேள்விகள் ஏதாவது இருந்தாக்கா கேளுங்க.
அதாவது வீடியோ போடும் போதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த யூடியூபால நான் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன்னு தான் நான் சொல்லுவேன். வீடியோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா போட்டுட்டு நம்ம அதை பத்தி கண்டுக்கவே கூடாது. வீடியோ போட்டுட்டோம்னா அதை கண்டுக்கவே கூடாது. இனிமே அப்படிதான் யோசிச்சு வச்சிருக்கேன். டெய்லியும் ஒரு வீடியோ போடுறோமா, போட்டுட்டு அதை கண்டுக்காம விட்டுறணும், அவ்வளவுதான். அது குரோத் ஆனாலும் சரி ஆகலைனாலும் சரி, என்னுடைய வேலை. அதாவது சொல்றாங்கல்ல, கட கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தான் நான் வந்து இருக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கேன். கடமையை தான் செய்ய போறேன், பலனை எதிர்பார்க்கல. பலன் கிடைக்கும், கண்டிப்பா ஒரு நாள் கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்கு. அதனால இனிமேட்டுக்கு வீடியோ போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்க வேண்டியதான். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மளிகை பொருட்கள், அதாவது நம்ம வந்து பொடி ஐட்டம்ஸ்லாம் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். zeeya's kitchen food ready பண்ணி கொடுத்துட்டு என்னோட மசாலா பொருட்கள்லாம் வாங்குங்க, சப்போர்ட் பண்ணுங்க, எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படிதான் நான் கேட்கறேன். என்னுடைய மசாலா பொருட்கள் குழம்பு மிளகாய் தூள் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் சாம்பார் பொடி நம்ம மேக் பண்ணி கொடுக்குறோம், இட்லி பொடி மேக் பண்ணி கொடுக்குறோங்க, பருப்பு பொடி மேக் மேக் பண்ணி கொடுக்குறோம், கருப்பு உளுந்து பொடி வந்து பாத்தீங்கன்னா அதுவும் கொடுக்குறேன் நான். அதுக்கப்புறம் வந்து புட்டு மாவு, கேழ்வரகு களி மாவு, அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னாக்கா கொடுத்துட்டு இருக்கேன். கோவில் புளியோதரை பேஸ்ட், இது எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோங்க. ஹோம்மேடு தான் கொடுக்குறாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே zeeya's kitchen ஃபுட்டை வாங்கி பயன்பெறுங்க, எல்லாருமே யூஸ் பண்ணி பாருங்க. நான் வந்து ப்ராப்பரா வந்து பாத்தீங்கன்னாக்கா லைவ் வரத்துக்கு கம்யூனிட்டி டேப்ல போஸ்ட் பண்றேன். எனக்கு வந்து எல்லா நாளுமே டைம் இருக்காதுங்க, அதனாலதான் என்னால போஸ்ட் பண்ண முடியல. டைம் கிடைக்கும் போது நான் வந்து லைவ் வருவேன், அவ்வளவுதான். zeeya's kitchen food மருத்துவ காப்பீடு எல்லாருமே எடுங்க, ஹெல்த் இன்சூரன்ஸ் எல்லாருமே எடுங்க, எடுக்காமல்லாம் இருக்காதீங்க. ஃபியூச்சர்ல நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மருத்துவ காப்பீடு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. நான் வந்து எடுத்தேன், அது எனக்கு ரொம்ப யூஸ் ஆனிச்சு அந்த டைமு. அந்த இன்சூரன்ஸ் எடுக்கும்போது நான் இது எதுக்குமே யூஸ் ஆகக்கூடாது அப்படி நினைச்சுதான் நான் வச்சேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ் ஆனது. திவ்யா ஹாய் அக்கா, நான் டெய்லி உங்களுக்கு கால் பண்றேன், நீங்க அட்டன் பண்ண மாட்டீங்க. சாரிம்மா, இந்த ஃபோன் வந்து வீட்டுல இருக்கும், நான் கொஞ்சம் வெளி வேலையா சுத்துறதுனால என்னால எடுக்க முடியாது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு உடம்பு நல்லா இல்லம்மா. என்ன விஷயம் கேளுங்க திவ்யா, நான் சொல்றேன் உங்களுக்கு. சாரிப்பா, கேள்வி கேளுங்கம்மா எனக்கு, நான் சொல்றேன் உங்களுக்கு.
கேள்விகள் யாருக்காவது இருந்தாக்கா கேளுங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா எனக்கு ரொம்ப யூஸ் ஆனதுன்னு தான் நான் சொல்லுவேன். அதன் மூலியமா நான் ரொம்ப வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து நான் போட்டேன். எனக்காக தான் நான் போட்டேன். மெயினாக போட்ட ரீசன் வந்து நம்ம வந்து ஃபார்ட்டி ப்ளஸ் ஆகிட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எடுத்துக்கணுங்க, நமக்கு எடுத்துக்கணும். சரி, என் பையனுக்காகவும் சேர்த்து தான் நம்ம போட்டோம். ஜன்வரியில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பையனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட்டுங்க பையனுக்கு. அது வந்து என்னால் சொல்லவே முடியாது. என் பையன் வந்து உயிர் தப்பிச்சதே பெரிய விஷயம். அவன் நல்லா இருக்கணும், அவன் நூறு வருஷம் நல்லா வாழணுங்க என் பையன். இவ அதுதாங்க எனக்கு ஹெல்ப்பாக இருந்தது. அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்சூரன்ஸ் தாங்க எனக்கு ஹெல்ப்பாக இருந்தது. எனக்கு வந்து ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து அப்போ கிளைம் ஆனதுங்க எனக்கு. எனக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா கிடையாது. ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன், நான் நானூறுரூபா காசு வச்சுக்கிட்டு தான் நான் போனேன். எனக்கு அவ்வளோ ஹெல்ப்பாக இருந்தது. அதாவது சொல்லுவாங்க, மருத்துவ காப்பீடு எடுக்கிறதுக்கு காசு இல்லைன்னு வந்து நம்ம ஈஸியாக சொல்லிடுறோம். ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கு பணம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் வந்து நாளைக்கு ஏதாவது பெரிய பிரச்சனை வரும்போது நம்ம டாக்டர்கிட்ட போய் சொல்ல முடியுமா, என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? அதை யோசிச்சு பாருங்க. மருத்துவ காப்பீடு எடுக்கிறதுக்கு பணம் இல்லைன்னு சொல்றோம். நாளைக்கு டாக்டர்கிட்ட போய் நம்ம காட்டும் போது பணம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? மருத்துவம் பார்க்கும்போது பணம் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியுமா? சொல்லுங்க. ஹாய் திவ்யா, சொல்லுங்க திவ்யா. நீங்க வேற எதுவும் எனக்கு கமெண்ட் பண்ணவே இல்லை, சொல்லுங்க. ஹாய் அக்கா, நான் டெய்லி உங்களுக்கு கால் பண்றேன், நீங்க அட்டன் பண்ண மாட்டேங்கிறீங்க. கேளுங்க, இப்ப கேளுங்க. நான் இப்ப லைவ்ல தான் இருக்கேன், கேளுங்க திவ்யா. என்ன கொஸ்டின்ஸ் கேட்கணுமோ கேளுங்க. நீங்க இன்னைக்கு கூட ரெண்டு மூணு வெரிஃபிகேஷன் கால் பண்ணாங்க எனக்கு, அட்டைகளுக்காக நான் எனக்கு கேட்டாங்க. நான் அவங்கள்ட்ட அட்டன் பண்ணி தான் பேசினம்மா. நான் ஏன்னா நிறைய கால்ஸ் வருதுமா, நிறைய இந்த ஃபோன்ல வந்து நிறைய கால்ஸ் வர்றதுனால என்னால் அட்டன் பண்ண முடியல. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பர்சனல், நமக்கும் ஃபேமிலி இருக்கு, எல்லாமே இருக்கிறனால நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம அதிலே இருக்க முடியாது இல்லையா? நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறது யாருக்காக? நம்ம குடும்பத்துக்காக, நம்ம பிள்ளைகளுக்காக தான் நம்ம கஷ்டப்படுறோம். வேற ஏதாவது கேள்விகள் இருந்தாக்கா கேளுங்க, கொஸ்டின்ஸ் இருந்தாக்கா கேளுங்க. எனக்கு யாருமே லைவ் வந்தாக்கா யாருமே எதுவுமே கேட்க மாட்டேங்கிறீங்க. இன்னைக்கு கூட ஒரு கமெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க, மைதா வந்து ஹோல்சேல் எங்க வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல வந்து பாத்தீங்கன்னாக்கா உளுந்து வந்து ஹோல்சேல் எங்க வாங்குறதுன்னு கேட்டிருந்தீங்க. உளுந்துக்கு வந்து ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன்ப்பா. ஒரு வீடியோ வந்து நான் உளுந்துக்கு போட்டிருக்கேன். எங்கன்னாக்கா ஆஹ் ஒரு ஊர்ல வந்து ஒரு மேடம் இருக்காங்க, சுமதி மேடம்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மளிகை பொருட்கள்லாம் வந்து அவங்க அனுப்புறாங்க. ஆஹ் அந்த வீடியோ நான் வந்து ஆல்ரெடி நம்மளுடைய நம்ம இதுலயே வந்து போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்க.
மைதா வந்து எங்க வாங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹோல்சேல் கடையில கேளுங்க. மூட்டையா நீங்க வாங்குனீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு விலை வந்து குறைவா இருக்கும். ஒரு பத்து கிலோ வாங்குறீங்க இல்ல ஒரு மூட்டையா வாங்குறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து விலை கம்மியா இருக்கும். இல்ல அப்படி இல்லைனாக்கா நீங்க சென்னை வாசியா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா நீங்க வந்து பாரிஸ்ல வந்து கேட்கலாம். இல்ல அப்படி வாங்குறீங்கன்னாக்கா இங்க சென்னையில வந்து பாத்தீங்கன்னா அன்னை ஏஜென்சிஸ்னு ஒரு கடை இருக்குங்க. அது எங்க இங்க இல்ல, நம்ம அவங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்க ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு கிலோ பேக் பத்து கிலோ பேக் கிடைக்கும். அதுவும் வந்து ஹோல்சேல்ல கேட்டு பாருங்க, கிடைக்கும். அப்படி இல்லைன்னா சென்னையில வந்து எங்க கிடைக்கும் அப்படிங்கிறது நான் அந்த அன்னை ஏஜென்சியோடைய அட்ரஸ் கொடுக்குறேன். அந்த அட்ரஸ்க்கு நீங்க கால் பண்ணி என்கொயரி கேட்டீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க. நீங்க வந்து மேபி வந்து போடலாம். ஏன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா லாரி சர்வீஸ்ல தான் நிறைய வந்து கொண்டாந்து போடுறாங்க. அதனால கேட்டு பாருங்க. வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா? இன்னைக்கு வந்து ரொம்ப முடியலங்க எனக்கு வந்து செஸ்ட் பெயின் எனக்கு எனக்கு நெஞ்சு வலி வந்து லைட்டா இருந்ததுனால இன்னைக்கு வந்து நான் கடை ஹோட்டல் கடை வந்து இன்னைக்கு போடலைங்க. ஹோட்டல் கடைக்கு வந்து இன்னைக்கு லீவ் விட்டாச்சு. ஏன்னா வந்து நமக்கு வந்து நம்ம வந்து ரெஸ்ட் எடுத்துக்கணும். ரெஸ்ட் எடுத்தாதான் நெஞ்சு வந்து லைட்டா காலையில இருந்தே ஒரே வலி எனக்கு வலி இருந்ததுனால நான் வந்து ஹோம்மேட் ரெமெடி எடுத்துக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு தான் வந்து டாக்டர்கிட்ட போகணும், போய் இசிஜி எடுத்து பார்க்கணும், எடுத்து பார்த்துக்கணுங்க. நம்ம வந்து நம்ம ஹெல்த்தை வந்து நம்ம தான் பார்த்துக்கணும். பசங்களுக்கு வந்து புரியாதுங்க எதுவுமே. வந்து ஏதோ அம்மா வந்து நெஞ்சு வலிக்குதுங்கிறாங்க அப்படிதான் சொல்லுவாங்க. நம்ம தான் பார்த்துக்கணும். தாய் தான் வழி நடத்தி கொண்டு போவா. எல்லாருமே வந்து zeeya's kitchen ஃபுட்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஜியா எல்லாம் வாங்கி பயன்பெறுங்க. நம்மள்ட்ட வந்து எல்லா பொடி ஐட்டம்ஸும் நம்ம வந்து கொடுத்துட்டு ஸ்டாக் என்கிட்ட. ஏன்னா வந்து கிளைமேட் நல்லா இல்லை, கொஞ்சோண்டு தான் ஒரு ரெண்டு கிலோ இப்போ திரும்ப போட்டிருக்கேன். அது வந்து தாளிப்பு வடகம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் நம்மள்ட்ட. கேட்குறவங்களுக்கு மட்டும் வந்து நான் பொருட்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கேன். தாளிப்பு வடகம் கொடுத்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் சாம்பார் பொடி கொடுத்துட்டு இருக்கேன். கோவில் புளியோதரை பேஸ்ட் வாங்குறாங்க நம்மள்ட்ட இருந்து. அதுக்கப்புறமா வந்து உளுந்தங்கஞ்சி மாவு, உளுந்தங்களி. இந்த லைவ் வந்து ஏதோ பிரச்சனையாவே இருக்குதுங்க. லைவ் வந்து ரீகனெக்ட் ரீகனெக்ட்னு சொல்லி வருது. சரி, நான் லைவை விட்டுட்டு வெளியில போயிட்டு நான் வரலான் இருக்கேன்.